வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் வீடியோ பார்த்து கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு செகண்ட் ஃப்ளோரில் செட்டு அமைச்சு தர சொல்லி நமக்கு சொல்லியிருந்தாங்க. இந்த ஷெட்டோட பர்பஸ் வந்து பில்டிங் சேஃப்டிக்காக. இந்த ஷெட்டோட சைஸ் வந்து அறுபதுக்கு நாற்பது. நம்ம ஒர்க் நல்லபடியாக முடிச்சு தந்திருக்கோம். செட்டிங் போட்டு வெல்டிங் வேலை போயிட்டுருக்கு. கஸ்டமர் கிரே கலர் பெயிண்ட் கேட்டிருந்தாங்க. அதனால் கிரே கலர் பெயிண்ட்டை நம்ம அப்ளை பண்ணி தந்துருக்கோம். இந்த ஷெட்டு வந்து ஒன் சைடு ஸ்லோப் ஷெட்டு. ஒரு சைடு எட்டு அடி, ஒரு சைடு பதினோரு அடி வச்சுருக்கோம். நம்ம மூணு அடி வாட்டம் வச்சுருக்கோம். தண்ணி எங்கேயுமே நிற்காமல் போகிற மாதிரி. பாருங்கள், நம்ம ட்ரெஸ் ஏற்றி பர்லின் ஏற்றிட்டுருக்கோம். எல்லாம் ஒரே ஸ்ட்ரைட்டுக்கு பக்காவாக இருக்கும். நம்ம இந்த ஒர்க்குக்கு யூஸ் பண்ண பைப்லாம் அப்போலோ பைப்பு, Jsw sheet தான். ஜீரோ பாயிண்ட் ஃபோர் செவன் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். பாருங்கள், நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. நல்ல பெரிய செட்டு, பார்க்கறதுக்கு லுக்கு நல்லா வந்திருக்கு. பைப்லாம் வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் எம்எம் திக்னஸில் நம்ம போட்டிருக்கோம். அதனால் உங்களுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நம்ம டம்மி வச்சு நல்லா நீட்டாக மூடி தந்திருக்கோம். அதனால் உங்களுக்கு தண்ணியும் உள்ளே போகாது, ஈரக்காற்றும் உங்களுக்கு உள்ளே போகாது. உங்களுக்கு பைப் அரிக்கவும் வாய்ப்பு இல்லை. ஃபஸ்ட் ஹாஃப் சீட் நம்ம அடிச்சிருக்கோம், நீங்களே பாருங்கள். செகண்ட் ஹாஃப் சீட் அடிச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ நல்லா படியை வச்சு ஓவர்லாப்பிங் நிறையா வச்சு நம்ம அடிச்சு தந்திருக்கோம். எவ்வளோ மழை பெஞ்சாலும் உங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே போகாது. பாருங்கள், பக்கா லைனுக்கு வச்சு நம்ம அடிச்சிருக்கோம். பாருங்கள், இன்னர் லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள், பிரம்மாண்டமாக. உங்களுக்கும் இந்த மாதிரி ஷெட்டு போட்டு தரணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து உங்கள் இடத்துக்கே வந்து நல்லபடியாக நீட்டாக பண்ணித்தரோம். நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட மெட்டீரியல் காமிச்சிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். பைப் ஒர்க் அப்போ சீட்டு இறக்குனதுக்கப்புறம் உங்களுக்கு சீட்டு என்ன சீட்டுன்னு உங்கள்ட்ட அதிலே பஞ்ச் அடிச்சிருக்கோம், அதையும் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு தான் நாங்கள் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவோம். மேலும் தகவல்களுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியும்.